விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு 30 அடி ஆழம் கொண்டதான கிணத்துக்காக ஒரு 3 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருப்பூர் திண்டுக்கல் மாவட்டத்தோட பார்டரில் அமைஞ்சிருக்கு. பழனிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மடத்துக்குளம், அதுக்கு அருகாமையில் தான் அந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மடத்துக்குளத்துக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கிற இந்த சைட்டோட லொக்கேஷனில் இந்த லேண்டோட அமைப்பு பார்த்திங்கன்னா ஒரு 2.5 ஏக்கர் லேண்ட் இருக்குது. இந்த இடத்துல சோலார் பேனல் எல்லாமே 7 அடி உயரம் கொண்ட ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்போட சோலார் பேனல் மவுண்ட் பண்ணி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். தூரமாக தெரிகிறதான இடத்துல தான் கிணறு இருக்குது. கிணறு இருக்கிற இடத்துல இருந்துட்டு ஒரு 200 அடி டிஸ்டன்ஸில் தான் பேனல் வச்சு கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா புதுமையாக இப்போ தான் கிணறு தோண்டி இருக்கிறாங்க. இந்த கிணறோட ஆழம் பார்த்திங்கன்னா ஒரு 30 அடி பண்ணணும் அப்படின்றது தான் கஸ்டமரோட விருப்பம். இது புதுமையாக தயார் பண்ணிகிட்டு இருக்கிறதான கிணறு. இந்த கிணத்துலேருந்து தண்ணி எடுக்கணும். ஸோ இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸில் தண்ணி தேவை இருக்குது. உடனடியாக இந்த ப்ராஜெக்ட் வந்து இந்த இடத்துல கொடுக்கணுன்றது கஸ்டமர் தெரியப்படுத்தியிருந்தாங்க. நாங்களும் உடனே சைட்டை போய் பார்த்துட்டு அடுத்த 2 டேஸில் ஒன் டே இன்ஸ்டாலேஷனாகவே இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல மோட்டாரில் இருந்து அதுக்கான பைப்பு, கயிறு, cable, solar panel, structure A to Z ஃபுல்ஃபில்லாக complete setup நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த ப்ராஜெக்டில் எங்களோட சேஃப்டி பர்பஸாக இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் அடங்கியிருக்கு. இதுபோல் தமிழ்நாட்டில் உங்களோட விவசாய இடங்கள், நிறைய விவசாய இடங்களில் பார்த்திங்கன்னா ஆயில் இன்ஜின் பயன்படுத்துகிற சூழ்நிலைகள் இப்போவும் இருக்குது. பூந்தோட்ட சர்வீஸ் மூலமாக விவசாயம் செய்யக்கூடியதான விவசாய நிலங்கள் நிறைய இருக்குது. விவசாய நிலத்தில் கிணறு மூலமாக இபி சர்வீஸ் இருக்கும். போர்வெல்ல இருந்துட்டு அந்த வாட்டரை வந்து நம்ம கிணத்துக்கு ஸ்டோரேஜ் பர்பஸாக கொண்டு வர தேவைக்காக சோலார் தேவைப்படும். இது மாதிரி விவசாய இடத்துல இபி வசதி கொண்டு வர்றதுக்கு மற்றவங்களுடைய லேண்டுக்குள்ளே போஸ்ட் ஊனி கொண்டு வர வேண்டிய சிரமங்கள் கூட இருக்கலாம். இபிக்கு நம்ம லேண்டோட டாக்குமெண்ட் எதுவுமே சப்மிட்மெண்ட் பண்ண முடியாமல் இருக்கலாம். இது போன்றதான விவசாய இடங்களுக்கு நீடித்த உழைப்பு, அதிக உத்தரவாதத்துடன் கூடிய சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைக்க தமிழ்நாடு முழுக்க கேடெக் சோலார் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.